Modi in campaigning is no more an asset, has become a liability அப்படின்னு. அதாவது அவர் வந்து அவர் வலு சேர்ப்பதில்லை பிரச்சாரத்துக்கு, பரப்புரைக்கு அவர் ஒரு சுமையாகி இருக்கிறார், அவர் வந்தாலே விளங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாகி இருக்கிறது. அங்க தலித் அக்காடான்னு சொல்ற ஒரு தலித் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்ற ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு அமைப்புகள் வந்து இந்த முறை நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்களிக்க போறோம், ஏன்னா modi ஆட்சியில தலித்துகள் மீதான வன்முறையிலிருந்து தலித்துகளுக்கான ஸ்காலர்ஷிப், இடஒதுக்கீடு எல்லாமே அடித்து ஒடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த நடந்து முடிஞ்ச எண்பத்தெட்டு தொகுதின்னு நினைக்கிறேன் ஃபேஸ் டூ, அதுல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து ஐம்பது அடிச்சிருவாங்க.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது அடிச்சிருவாங்க.
தேர்தல் கமிஷன் விடுங்க, அதுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு போட்டதுக்கு நீதிபதி வந்து லீவ் வாங்கிட்டு போயிட்டாரு. ஐயோ எனக்கு வந்து காய்ச்சலுங்க, எனக்கு வயிறு சரியில்லைன்னு லீவ் வாங்கிட்டு போயிருக்காரு. இந்தியா கூட்டணிக்கு இவ்வளவு சாதகமா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்றது என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் வந்து நீங்க வந்து டேலி ஆகுதான்னு பாருங்க, ஓட்டு கவுண்ட் டேலி ஆகுதான்னு பாருங்க, விவிபேட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்கன்னு சொல்றது காரணம் இதுதான். இவர் வந்து வரியாவே பல நூறு கோடி கட்டியிருக்காரு, சொத்து மட்டும் எப்படி ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கொடுக்குறீங்க, வரியே வந்து நீங்க நூத்து நூறு சம்திங் கோடி கட்டிருக்கீங்களே எப்படி அப்படின்னு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுக்குறாரு. அது மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு கிடைக்குது. இங்க நம்ம சன் டிவியில வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்தது பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போச்சு. ஒவ்வொரு கேள்வியும் வெட்டி வெட்டி போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்க கர்நாடகாலையும் நடக்குது. அப்போ மக்களுக்கு வந்து இயல்பாகவே அதை சொன்ன மாதிரி modi க்கு எதிரான அலை ஒண்ணு இருக்குது. பிஎம் ஆவாஸ் யோஜனால வந்து வீடு வாங்கினதுக்கு பிரதமர் modi க்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் இருக்குது. எனக்கெல்லாம் வீடு இல்லையே, இது இங்கே தானே தங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் என்ன தெரியுதுன்னா, அந்த அம்மா சொல்றாங்க, நான் கட்டட வேலைக்கு வேற ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தேன், அங்க ஒரு போட்டோகிராஃபர் அம்மா அம்மா அப்படி ஓரமா நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த வீடோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா பேப்பர்ல வந்துருச்சு. பினராயி விஜயன் வந்து சொல்றாங்க பத்து சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு அமித்ஷா அப்படின்னோடனே அவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரி பயங்கரமா சிரிச்சுட்டு அவர் சொல்றாரு, ஆஹ் பத்து அப்படின்றதெல்லாம் அந்த பூஜ்ஜியம் வரும், ஒண்ணும் வராது அப்படிங்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு தான் அவங்க கேரளால இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்கு அப்புறம் அவங்க எடுத்த நேரேட்டிவ்ஸ் எல்லாமே சில மணி நேரத்துக்குள்ளேயே உடஞ்சு போச்சு. காங்கிரஸோ இல்ல திமுகவோ பதிலடி கொடுக்க தேவையில்லை, நீங்களோ நானோ இந்த மாதிரி வந்து இந்தியா முழுக்க இருக்கிறவங்க மறுப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் mathursathya அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இரண்டாம் கட்ட தேர்தல் முடிந்திருக்கிறது. நாடு முழுக்க பெரிய சண்டையா இருக்குது. முதல் கட்ட தேர்தலில் அந்த அளவுக்கு பெரிய விவாதங்கள்லாம் இல்லை பெருசா. கிட்டத்தட்ட அது முடிவு தெரிஞ்சது போல, இந்தியா கூட்டணி சாதகமான தொகுதிகள் என்பது போல அது போயிருச்சு. ஆனா அடுத்தது வந்து பயங்கர சேலஞ்சா மாறி இருந்தது. எங்க bjp லீட் எடுத்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது. ஏன்னா இந்து முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரி அதை உருவாக்கிட்டாடி. ஆனா இப்பவும் congress தான் முன்னிலை வகிக்குது என்பது போல சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் தேர்தல் வந்து பெருசா கை கொடுக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் தமிழ்நாடு கேரளா முதலே வச்சு விட்டு முடிச்சிடலாம், நாற்பது தொகுதி இருந்தாலும் ஒரே நாள்ல வச்சிருவோம்டா அப்படின்ற மாதிரி தமிழ்நாடுக்கு பாண்டிச்சேரிக்கெல்லாம் வச்சாங்க.
கிட்டத்தட்ட கழிச்சு விடுற மாதிரி முதல்ல
ரெண்டாம் கட்ட தேர்தல்லையும் அவங்களுக்கு வந்து எப்படின்னா டிக்ரீசிங் ஆர்டர், அதாவது INDIA கூட்டணியின் ஆதரவு வந்து ஒவ்வொரு ஃபேஸ்லையும் டிக்ரீஸ் ஆகும் அப்படின்ற கணக்குல தான் செகண்ட் ஃபேஸ், இன்னும் தேர்ட் ஃபேஸ், ஃபோர்த் ஃபேஸ்லாம் அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஆதரவான இடங்கள் அப்படின்னு தான் வச்சாங்க. ஏன்னா அது வரைக்கும் போய் இவர் பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படிங்கிறதான். இப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த முதல் கட்டத்திலையும் இரண்டாம் கட்டத்திலிருந்தும் இந்த இடைப்பட்ட காலத்துல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு வரி அழகா வந்து ஏதோ ஆங்கில பத்திரிகை எழுதியிருந்தாங்க, Modi in campaigning is no more an asset, has become a liability அப்படின்னு. அதாவது அவர் வந்து அவர் வலு சேர்ப்பதில்லை பிரச்சாரத்துக்கு, பரப்புரைக்கு அவர் ஒரு சுமையாகி இருக்கிறார், அவர் வந்தாலே விளங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாகி இருக்கிறதாக சொல்றாங்க. அதான் நான் போன இன்டர்வியூல கூட சொல்லியிருந்தேன், modi வேவு கிடையாது, modi ஃபட்டிக் தான், அயற்சி தான், modi யின் மீது அயற்சி தான் இருக்குது அப்படின்றத தெளிவாகவே எஸ்பெஷலி கர்நாடகா தேர்தல்லாம் இப்ப நீங்க பார்க்க முடியுது. அதுலயும் இப்போ பெங்களூர்ல நடந்தது. பெங்களூர் சவுத் வந்து தன்னுடைய கோட்டை அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா சொல்லிக்கிறாரு. தேஜஸ்வி சூர்யா வந்து ஒரு எட்டு பேர் போட்டாங்கன்னா அடுத்த தலைமுறையில யாரெல்லாம் பிஎம் ஆக போறாங்க, யாரு பிரைம் மினிஸ்டர் ஆக போறாங்க அப்படின்னா அண்ணாமலை இருக்கிறார், தேஜஸ்வி சூர்யா இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களும் இங்கிலீஷ் பேசுறாங்க, கண்ணாடி போட்டுக்கிட்டு படிச்ச துணியில இருக்காங்கன்னா அவர் தொகுதியிலே அவர் தோக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான கணிப்புகள் வருது. நீங்க பாத்தீங்கன்னா காலையில ஏஎன்ஐ கர்நாடகா தேர்தலில் ஒரு மணி நேரம் காட்டுறாங்க. அந்த ஆள் பூஜை பண்றத, நமஸ்காரம் பண்றத எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் காட்டுறான். காட்டிட்டு என்ன பண்ணிருக்கு இந்த தற்குறி, ட்வீட் போட்டு விட்டுருச்சு, ராமர் கோயிலுக்காக வாக்களிங்கன்னு. ஈஸியா அன்னைக்கே இப்போ தேர்தல் அன்னைக்கே புக் பண்ணிருக்காங்க. நீங்க முந்தன் நாளைக்கே சாயங்காலமே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, அன்னைக்கு ட்வீட் போட்டதே தப்பு, அதுலயும் ராமர் கோயிலுக்கு அப்படின்னு சொன்னது வந்து பெரிய தப்பு அப்படின்னு புக் பண்ணிருக்காங்க. அங்க அதிருப்தியும் பாத்தீங்கன்னா bjp மேல கடும் அதிருப்தி இருக்குது. ஒரு இந்தியா டுடேல போய் பேட்டி கூட எடுத்தாங்க. அங்க இளைஞர்கள் பாத்தீங்கன்னா தெளிவாகவே சொல்லிட்டாங்க, bjp வந்து பிரிவினைவாத அரசியல் பண்ணுது, எதிர்கட்சி தலைவர்கள்லாம் தூக்கி உள்ள வைக்கிறது வந்து ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா கேட்கறாங்க, ஏன் எதிர்கட்சியில இருக்கவங்களும் ஊழல்வாதிகளா இருக்கலாமே அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் வந்து சூப்பரா கேட்டான். என்ன கேட்டான்னா, நீங்க ஊழல்வாதிகள்னு வச்சுக்கிறோங்க, அப்ப நீங்க வந்து பாஜக போய் சேர்ந்துட்டா ஊழல்வாதி கிடையாது, நீங்க வந்து அப்பள கட்டுறவர் ஆயிருவீங்க, உங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் போயிரும்ல, அந்த ரியாலிட்டியில் தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்கள்ட்ட பதில் கிடையாது. அப்ப இன்னைக்கான இளைஞர்கள், குறிப்பாக பெங்களூர்ல படிச்ச இந்த ஐடில வேலை பார்க்குற இளைஞர்களுக்கு நிலைமை தெரியுது, அதனால bjp க்கு எதிராக தான் வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு தெரியுது. இந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறத தாண்டி பெங்களூர்ல இருக்கிற அந்த bjp யில ஒரு முக்கியமான சொல்ற நபரே ட்வீட் நேற்று போட்டிருக்காங்க. ஒரு பெண்மணி என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த இந்துக்களுக்கெல்லாம் வந்து ஃபாரின்ல உட்காந்துருக்க இந்துக்களாம், இவங்கெல்லாம் இந்துக்களா, இர்ரெஸ்பான்சிபிள் ஹிந்துஸ், பொறுப்பற்றவர்கள், வருஷம் ஃபுல்லா மோடிஜி மோடிஜி மோடிஜின்னு ட்வீட் போட்டு எவனுமே ஓட்டு போட வரல, ஏன்டா ஓட்டு போட வரலன்னு கேட்டா ஃபிளைட் டிக்கெட் கிடைக்கல அது இதுன்னு சாக்கு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்களுக்குலாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா, உங்களுக்கு உங்களால வச்சுட்டு இந்து தர்மத்தெல்லாம் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து வழக்கமா இதெல்லாம் நான் ஏ இதெல்லாம் எங்க வசனம்டா, ஏன்டா ஓட்டு போட மாட்டீங்க, நாங்க தான் கேட்டிருப்போம். அதுதான் சொல்றாங்க. நம்ம யூஸ்வலி என்ன நினைப்போம், வாக்கு சதவீதம் அதிகரிச்சாலே bjp தோத்துரும், ஏன்னா bjp யை எதிர்க்கிறவங்க தான் போய் ஓட்டு போடாம வந்து வீட்லயே உட்காந்துருக்கிறாங்க, bjp ஆதரிக்கிறவங்க வந்து கண்டிப்பா போய் ஓட்டு போட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்குமான தீசிஸா இருந்துச்சு. ஆனா இந்த தேர்தலில் குறிப்பாக உத்தரப்பிரதேசல அந்த ஐம்பத்தி மூணு சதவீதமும் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் தான் பதிவு குறைவா இருக்கு, பீகார்லயும் குறைவா இருக்கு.
ஆமா, ரொம்ப குறைவா இருக்குது. பீகார்ல கூட ரொம்ப குறைவு தான்.
அதுக்கு அங்க இருக்கிற ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, bjp க்கு வாக்கு செலுத்தியவர்கள் அவ்வளவு உற்சாகமாக இந்த முறை போய் வாக்கு செலுத்தல அப்படிங்கிறத சொல்றாங்க. இது எங்க? உத்தரப்பிரதேஷ் பீகார்ல. நான் கர்நாடகால சொல்ல, கர்நாடகால நிலவரம் என்ன அப்படின்றத பேசணும். இது சவுத் கர்நாடகால பதினாலு சீட்ல பத்து சீட்டுக்கு குறைவாக, அதாவது பத்து சீட்டு குறையாது, பத்து சீட்டுக்கு மேல ஜெயிக்கலாம் INDIA கூட்டணி அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த நடந்து முடிஞ்ச எண்பத்தெட்டு தொகுதின்னு நினைக்கிறேன் ஃபேஸ் டூ, அதுல வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து ஐம்பது அடிச்சிருவாங்க, இன்னும் சில பேர் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கூட ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது அடிச்சிருவாங்க.
இதுக்கு முக்கிய காரணம் வந்து கூட்டணி வலு. எல்லா இடத்துலயுமே கூட்டணி வலுவாக இருக்குது. மகாராஷ்டிரால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் வந்து சிவசேனா வந்து bjp கூட கூட்டணி, பெரிய கட்சி.
அதான் இருக்கிறதுல பெரிய கட்சி.
இப்ப அவங்க வந்து இந்த பக்கம் இருக்கிறாங்க, அதுல இருந்து கொஞ்சம் எம்எல்ஏ எடுத்துட்டு போயிட்டு அங்க உட்கார வச்சிருக்காங்க. அதே போல என்சிபி நேஷனல் Congress சரத்பவார் வந்து அந்த கட்சியும் இப்போ வந்து INDIA கூட்டணி கூட இருக்கு. அதுல இருந்து உடச்ச கொண்டு போய் தான் அவங்க வச்சிருக்காங்க. ஆனா அதுவே மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்திருக்குது bjp மேல. ஏன்னா உங்களுக்கு நாங்க வாக்கே போடல, நாங்க போட்டது எதிரணிக்கு, ஆனா நீங்க ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்றது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபட்னவிஸ் மேல ஒரு பெரிய விமர்சனம் இருந்தது. அவர் பல காலம் ஆட்சியில இருந்து ஒண்ணுமே செய்யல அப்படின்னா அவருக்கு எதிராக வாக்கப்பட்டாங்க. இன்னைக்கு அவரே போய் ஆட்சியில உட்காந்துருக்காரு அப்படின்னும் போது மக்களால் ஜீரணிக்கவே முடியாது. அது வந்து உத்தவ் தாக்கரேக்கும் சரத்பவாருக்கும் ஒரு பெரிய சிம்பத்தி வேவை கிரியேட் பண்ணிருக்குது. கூட்டணியும் அங்க வலுவாக இருக்குது அப்படின்றது மகாராஷ்டிரா.
அது இல்லாம பிரகாஷ் அம்பேத்கர்
பிரகாஷ் அம்பேத்கர் வந்து அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ். அவர் பிரசாத் பிரகாஷ் அம்பேத்கர் வந்து தானாக அந்த முடிவு எடுக்கல. அவர் வந்து அம்பேத்கரோட பேரன். அவரு ஆறு சதவீதம் ஓட்டுக்கிட்ட வச்சிருக்காரு. நம்ம ஊர்ல வந்து சீமான் மாதிரியான ஒரு கட்சி, அவர் வந்து மூன்றாம் பெரிய கட்சின்ற மாதிரி வந்து இங்க சீமான் சொல்றாருல, அந்த மாதிரி வந்து ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை அவர் வச்சிருக்காரு. ஆறு சதவீதம் சும்மா கிடையாது, அது வந்து மொத்தமா அது வந்து ஸ்விங் பண்ணும் ஒரு ஆறு சதவீதத்தினால.
தலித் ஓட்டுகள் மொத்தமா
இப்போ உதாரணத்துக்கு மத்திய பிரதேஷ் போன முறை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு சதவீதம் ஓட்டு Congress கூடுதலா வாங்கிச்சுன்னா மத்திய பிரதேசல ஆட்சியே அமைச்சிருக்கும். அப்ப அவ்வளவு ஒரு வித்தியாசத்தை அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அங்க தலித் அக்காடான்னு சொல்ற ஒரு தலித் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்ற ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு அமைப்புகள் வந்து இந்த முறை நாங்க INDIA கூட்டணிக்கு தான் வாக்களிக்க போறோம். ஏன்னா modi ஆட்சியில தலித்துகள் மீதான வன்முறையில இருந்து தலித்துகளுக்கான ஸ்காலர்ஷிப், இடஒதுக்கீடு எல்லாமே அடித்து ஒடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால அவர் என்ன பண்றாருன்னா ஒரு முப்பத்தாறு தொகுதியில நிக்க வேண்டியவர் வந்து அதை வித்ரா பண்ணிக்கிட்டு INDIA கூட்டணிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஆறு சதவீத வாக்குகள் எல்லாமே அப்படி டிரான்ஸ்பரபிலிட்டி இருக்காதுன்னு கூட வச்சுக்கலாமே, இல்லைன்னா கூட அந்த ஆறு சதவீத பெருவாரியான வாக்குகள் INDIA கூட்டணிக்கு போனா கூட போயிருந்தா கூட அதுவே ஒரு அஞ்சாறு சீட் வந்து லட்டு மாதிரி எடுத்து தரும் அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஒரு நாலு சதவீதம் போயிருந்தா கூட அது
இதே போலதான் அங்கேயும் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்லயும் பாத்தீங்கன்னா போன முறை Congress எஸ்பி கூட்டணி கிடையாது, தனித்தனியா நின்னாங்க. சோ இப்ப கூட்டணி நின்னா ரெண்டு பேரோட வாக்கு பலமும் கூடும் அப்படிங்கிறது ஒண்ணு, அதாவது ரெண்டும் ஒண்ணு சேருங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா அங்க பிஎஸ்பி வாக்காளர்களுக்கு எஸ்பி மேல ஒரு பெரிய அதிருப்தி இருக்குது. அவங்க எங்களுக்கு நேரா வந்து எங்களுக்கு மேல இருக்கிறவங்க எங்களை ஒடுக்குறவங்கன்ற மாதிரியான ஒரு பார்வை எஸ்பியை பத்தி பிஎஸ்பிக்கு இருக்குது. அதனால Modi யே எதிர்த்து நின்னாலும் அவங்க வந்து எஸ்பிக்கு போடுறதுக்கு, சமாஜ்வாதி பார்ட்டிக்கு போடுறதுக்கு பயப்படுவாங்க, இல்லை வந்து தயங்குவாங்க. ஆனா இந்த முறை Congress எஸ்பி கூட்டணி இருப்பதனால் அவங்க Congress க்கு போடுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால அங்க இருக்கிற தலித் வாக்குகளும் வந்து உத்தரப்பிரதேஷ்ல எல்லாமே போயிருன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சிக்னிபிகண்டான அமௌண்ட் வந்து இந்த கூட்டணியில இருந்து அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு பாக்குறோம். அதனாலதான் பெரிய பதட்டம் அடைஞ்சிருக்கு. ஏன்னா உத்தரப்பிரதேஷ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியலா பண்ண அனாலிசிஸ்லேயே பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா இங்கெல்லாம் வந்து அலைகள் மாறும். அவங்க எங்கெங்கெல்லாம் பெருவாரியா ஜெயிச்சாங்களோ இந்த மாதிரி பெருவாரியா தோப்பாங்கன்னு சொன்னாலும் உத்தரப்பிரதேஷ்ல அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க, குஜராத்ல அவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியலா அனலைஸ் பண்ணிருந்தோம். ஆனா இன்னைக்கு பார்த்தா இந்த வாக்கு சதவீதமும் இந்த மாதிரியான உள்ள இருக்கிற இந்த காம்ப்ளெக்ஸான நேரேட்டிவ்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உத்தரப்பிரதேஷ்ல இன்னுமே அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. ஆனா போன முறை மாதிரி அவங்களால மெஜாரிட்டியா ஜெயிக்க முடியாது, அவங்களுக்கு பல சீட்டுகள் குறையுது அப்படிங்கிறத வந்து நம்ம பாக்குறோம்.
முப்பது டு நாற்பது சீட்டு இந்தியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட முப்பது சீட் அப்படின்னு வச்சுட்டா கூட, முப்பது சீட் INDIA கூட்டணி ஜெயிச்சா கூட மெஜாரிட்டி, அதாவது உத்தரப்பிரதேஷ்ல தான் அவங்களுக்கு வந்து அந்த எண்பது சீட்ல போன முறை அறுபத்தி நாலு சீட்டோ அறுபத்தஞ்சு சீட்டோ ஜெயிச்சாங்க அவங்க.
மெஜாரிட்டியை காலி பண்ணிடும்.
அந்த பலத்துல இருந்து நீங்க ஒரு பதினஞ்சு சீட்டு குறைச்சா கூட அது அவங்களுக்கு பெரிய அடி தானே. அதே போல குஜராத்லயும் இருபத்தாறு சீட்ல இருபத்தாறும் ஜெயிச்சாங்க. இந்த முறை ஒரு ஆறு ஏழு சீட் வந்து INDIA கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய அடி. ஏன்னா இதெல்லாம் அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு சொல்ற பகுதி. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம என்ன சொல்றோம்னா மகாராஷ்டிரால அப்படியே அலை மாறுது, மத்திய பிரதேஷ்ல அப்படியே அலை மாறுது, கர்நாடகால போன முறை Congress வந்து படுதோல்வி அடைஞ்சது. இந்த முறை வந்து
bjp இருபத்தி ஆறு, இவங்க ரெண்டு தான் வாங்கியிருந்தாங்க.
இருபத்தெட்டு சீட்ல இந்த முறை Congress வந்து இருபது சீட்டா ஜெயிக்கும்னு சொல்றாங்க. இருபதுக்கு தாண்டி ஜெயிக்கலாம், ஆனா இருபது சீட்டா ஜெயிக்கும்னு சொல்றாங்க இல்லையா? அது வந்து ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்திருக்கு அப்படின்னா அந்த கப்பர் யூ கிரைடுங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து வெள்ள நிவாரணத்தை கொடுத்திருக்காரு.
வறட்சி நிவாரணம் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதங்களாகவே வந்து அங்க வந்து மழை இல்லை, தண்ணீர் இல்லை. காளி செம்ப வந்து தூக்கி காட்டி ஒரு
அதுதான் வந்து rahul gandhi வந்து இப்ப செங்கலை காட்டின மாதிரி அவரு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து காளி சொம்பு பார்ட்டி, பாஜக பார்ட்டிங்கிறது பாஜக சொம்பு பார்ட்டி அப்படின்னு அவர் வந்து கியூட்டா சொல்றாரு அவரோட ஆக்சென்ட்ல. அது என்ன, அதான் நம்ம வந்து இங்க ஆரம்பிச்சதுதான் இந்த இருபத்தொன்பது பைசா பிரதமர் அப்படின்னு ஆரம்பிச்சு விட்டது நம்ம தான்.
ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, வெறும் வெறும் செம்பு.
அதை அவரும் அங்க கேட்ச் பண்ணி உங்களுக்கு பாருங்க, நீங்க நூறு ரூபா தந்தா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா தான் தரான்.
ரொம்ப குறைவா இருக்குதா கர்நாடகாவுக்கு இல்லையா?
ஆமா, அதுதான் வந்து அதான் சொல்றாங்க இல்லையா, சித்தாராமையா வந்து open debate, Nirmala Sitharaman open debate வரீங்களா, எவ்வளவு பங்கீடு பாக்குறோம் அப்படின்னு. அந்த கேள்விக்கு பதிலளிக்கவே இல்லை நிர்மலா சீதாராமன். அந்த கேள்விக்கு பதிலளிக்காம ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, இல்ல நாங்க தந்துட்டோம் தரல அப்படின்னு. அப்புறம் எப்படி இப்படி தந்தீங்க?
தேர்தல் கமிஷன் இதை அனுமதிக்காது இல்லையா? எப்படி அனுமதிச்சாங்க?
தேர்தல் கமிஷன் நீங்க வந்து மட்டன் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்றதை அனுமதிக்குது. அவர் வந்து தாலியை வந்து பறிச்சுட்டு முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்றத அனுமதிக்குது. முஸ்லீம் லீக் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு சொல்றதை அனுமதிக்குது. இதெல்லாம் அனுமதிச்ச தே- தேர்தல் கமிஷன் ஐயோ மக்கள் வறட்சியில இருக்காங்க அதுக்கான நிதி அப்படின்னு சொல்றதை எப்படி அனுமதிக்காம இருக்கும்?
சிவசேனா வந்து ரொம்ப காலமா சொல்றது வந்து ஜெய் சிவாஜி ஜெய் பவானி, அது அவருடைய முழக்கம். அது வந்து மத உணர்வு தூண்டுது, சொல்லக்கூடாது அப்படின்னு தடை போட்டுக்கிறாங்கல்ல.
அதான் எந்த அளவுக்கு மனசாட்சியோட நடந்துக்கிறாங்கன்னா, எல்லா மீட்டிங்லையும் நீங்க வந்து சேலத்துல எங்க ஊர்ல நாங்க வந்து கண்கூடா பார்த்தோம். ஆரம்பிக்கும் போது நம்ம ஊர் மக்களுக்கு ஜெய் ஸ்ரீராம் போட்டு இருக்கலே பயங்கரமான இந்துக்கள் அப்படின்னு உணர்ற மக்கள், பக்தியாக இருக்கிற மக்களுக்கும் கந்தனுக்கு அரோகரா சொல்லுவாங்க, ஆஹ் ஐயப்பனுக்கு வந்து சாமியை சரணம் சொல்லுவாங்க, சரணம் ஐயப்பா சொல்லுவாங்க. ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லி பழக்கம் கிடையாது. ஆனா சேலத்துல வந்து நீங்க ஜெய் ஸ்ரீராம் தான் போட வச்சீங்க. எல்லா இடத்துலயும் ஜெய் ஸ்ரீராம். எல் முருகன்லாம் வந்து பேட்டியிலே வந்து என்னங்க விலை ஏறி போச்சுன்னு கேட்டா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
பெட்ரோல் விலை ஏறி
இப்படி தேர்தல் களத்துக்கு முன்னாடில இருந்து இப்ப தேர்தல் களத்திலயும் ஃபுல்லா ஜெய் ஸ்ரீராம் போட்டு தான் நீங்க வந்து மீட்டிங்கை ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அதையெல்லாம் தண்டிக்காம, அது வந்து எத்தனை ஆயிரக்கணக்கான மீட்டிங்ல அப்படி சொல்றதை தண்டிக்காம அவங்க வந்து ஜெய் சிவாஜி சொல்றதை போய் தண்டிக்கிறீங்க அப்படின்னா தேர்தல் கமிஷன் வந்து யார் பக்கம் வேலை பார்க்குது அப்படிங்கிறது வந்து ரகசியமே கிடையாது. தேர்தல் கமிஷன் விடுங்க, அதுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு போட்டதுக்கு நீதிபதி வந்து லீவ் வாங்கிட்டு போயிட்டாரு. ஐயோ எனக்கு வந்து காய்ச்சலுங்க, எனக்கு வயிறு சரியில்லைன்னு லீவ் வாங்கிட்டு போயிருக்காரு. அப்ப அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல நம்ம பயணிக்கணும் அப்படின்றது. இன்னைக்கு வந்து INDIA கூட்டணிக்கு இவ்வளவு சாதகமா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்றது என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலயும் வந்து நீங்க வந்து டேலி ஆகுதான்னு பாருங்க, ஓட்டு கவுண்ட் டேலி ஆகுதான்னு பாருங்க, விவிபேட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பாருங்கன்னு சொல்றது காரணம் இதுதான். அதையும் வச்சுக்கிட்டே எப்படி அம்பேரே நீங்க விலைக்கு வாங்கிட்டீங்க, அம்பேரும் விலைக்கு வாங்கினதுக்கு அப்புறமும் ஏத்தாப்புல இருக்கிறவன் டே எப்படி போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்னைக்கு மூணாயிரத்தி நானூறு கோடி ரூபாயை இறக்கிருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் கர்நாடகால என்ன உங்களுக்கு ரிசல்ட்னு தெரிஞ்சு போச்சு.
கர்நாடகா ரிசல்ட்டை தெரிஞ்சுதான் அவர் வந்து அடுத்தது வடக்கு பகுதி மொத்தமா காலியாயிடக்கூடாது.
நான் வந்து போன இதுலயே சொல்லியிருந்தேங்க, அந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருந்தேன், கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானை ஏறி வைகுண்டம் போறான் நான். இங்க ஒருத்தரால் கோயம்புத்தூர்லேயே ஒன்னுத்தையும் கிழிக்க முடியலையா, அவரையே கூட்டிட்டு போய் எங்க பெங்களூர்ல பிரச்சாரம் பண்ண வச்சு
தேஜஸ்விக்காக ஒரு நண்பர் இல்லைங்க, அந்த விமான கதவை திறந்தாங்க இல்லையா, ரெண்டு பேரு, அது இவங்க ரெண்டு பேர் தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து கதவை திறந்தாங்க. எப்படின்னா தேஜஸ்வி அங்க ஆட்டம் காணுது. இவர் வந்து ஏற்கனவே என்ன பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கர்நாடகா தேர்தல் அப்ப இருபத்தி ரெண்டு சீட்ல போய் இவர் பிரச்சாரம் பண்ணாரு. நான் தான் பொறுப்புன்னு பொறுப்படுத்திக்கிட்டாரு.
ஆமா, பொறுப்பு அவர் தான்.
பதினெட்டு சீட்ல தோத்து போட்டாங்க. இந்த நாலு சீட்டு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அது ஏற்கனவே bjp க்கு செல்வாக்கு இருக்கும், வந்திருக்குமா இருக்கும். இல்ல நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி பார்த்தேன் அண்ணாமலை, இது ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. ஆஹ் எடப்பாடி பழனிசாமியை சொல்றாரு, சார் இந்த பேங்க்ல வந்து மிராசுதாரர்கள்லாம் வந்து பெரிய காசு போட்டு வச்சுட்டு வட்டியில பசங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவங்கெல்லாம் போட்ட பேங்க் டெபாசிட்ல வட்டியில சாப்பிட்டு இருக்காரு சார் எடப்பாடி. அவருக்குன்னு ஒரு பெருமையெல்லாம் கிடையாது சார். நீங்க எந்த டெபாசிட்ல எந்த வட்டியில சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னமோ என்ன இருபது வருஷம் நீ வந்து ரெண்டு முறை சீஃப் மினிஸ்டரா இருந்துட்டு இப்ப வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? எப்ப நீ கட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, அதுக்கு முன்னாடி எந்த கள வேலையும் பார்த்தது கிடையாது. எடப்பாடியாவது ஒரு கட்சியை வந்து கட்டி மேய்ச்சிருக்கிறாரு, நாலா அஞ்சா உடஞ்ச கட்சியை கட்சியில இருந்திருக்கிறாரு, எம்எல்ஏவா இருக்கிறாரு, மாவட்ட செயலாளர், எதுவுமே கிடையாது.
அவர் முப்பது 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 நாற்பது வருஷம் ஒரு கட்சியில இருந்திருக்கிறார்.
அவர் வந்து பண்றாரா, அது என்ன புரட்சி தலைவி அம்மாவா? ஏன் சார் ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொன்னீங்க? ஊழல்வாதின்னு தான் சொல்லுவேன், சுப்ரீம் கோர்ட்டா தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னது. அப்புறம் எங்க புரட்சி தலைவி அம்மா? புரட்சி தலைவி அப்படின்றவங்க தான் ஊழல்வாதியா இருப்பாங்களா? இப்படி ஒரு முன்னுக்கு பின் முரணாக இருப்பவர் அங்க போய் பிரச்சாரம் பண்றாராம். இன்னைக்கு இன்டர்நெட் இருக்கும்போது எல்லாத்துக்குமே தெரியுது, நான் வந்து ஒரு தூய கன்னடிகா, நான் தமிழ்நாட்டுல இருந்து வந்தாலும் நான் ஒரு கன்னடிகனா தான் உண உணர்றேன் அப்படின்னு அங்க சொல்லிட்டு இங்க வந்து பச்சை தமிழ்னு சொல்றது, இதெல்லாம் ரெண்டு தரப்பு மக்களும் பாக்குறாங்க. பார்க்கும்போது கன்னடிகா அப்படின்னு அவர் போய் அந்த அடையாளத்துல இன்னைக்கு பிரச்சாரம் பண்றாரு இல்லையா? நீங்க ஒண்ணு, இப்போ இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள்லாம் போய் சவுத் கர்நாடகால பல தொகுதிகளில் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே தமிழ் மக்கள் ஜாஸ்தியா இருப்பாங்க. அவங்க பிரச்சாரம் பண்றதே நாங்க தமிழால் அப்படின்னு தான் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. நீ போய் தமிழால பிரச்சாரம் பண்றியா, கன்னடியாவை பிரச்சாரம் பண்றியா?
ஆனா பிரகாஷ் ராஜோடைய பேச்சு அங்க எடுபட்டு போல இருக்குது.
அவர் வந்து உண்மையா ஒத்துக்கிறாருங்க, நான் வந்து இங்க பிறந்திருக்கேன், இந்த மக்களுக்காகவும் நிக்கிறேன், நான் எந்த மக்களின் ஜனநாயக உரிமைக்காகவும் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவரு போயிட்டு நான் வந்து I'm a proud கன்னடிகான்னு அண்ணாமலை மாதிரிலாம் வடை சுடலை. அதே போல அவர் என்னங்கிறாரு, என்கிட்ட நீ வந்து என்ன வேணாலும் என்ன வேணாலும் விசாரி, என்கிட்ட கேஸ் போடு, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, நான் வந்து நிக்க கூட கிடையாது, தேர்தலில் கூட நிக்க கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறாரு இல்லையா? அதே போல வெளிப்படைத்தன்மை உங்கள்கிட்ட இல்லை இல்லையா? அதுதான் மக்களுக்கு வந்து நம்ம போன இன்டர்வியூ பேசும்போது சொல்லியிருந்தோம், மக்களை குறைத்து மதிப்பிட்டே இருக்கிறோம். ஆனா பிரகாஷ் ராஜ் யாரு, அண்ணாமலை யாரு அப்படிங்கிறது மக்களுக்கு தெள்ள தெளிவா தெரியுது அப்படிங்கிறதான் இந்த மூணாயிரத்தி நானூறு கோடி வந்து அங்க சாட்சி அப்படிங்கிறத பாக்குறோம். பிரகாஷ் ராஜ் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடத்திருக்காரு. பிரஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாம் நடத்தி இந்த வேட்பாளர் வந்து என்னை விட வந்து வறுமையில இருக்கவரா, இவர் வந்து வரியாவே பல நூறு கோடி கட்டியிருக்காரு, சொத்து மட்டும் எப்படி ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கொடுக்குறீங்க, வரியே வந்து நீங்க நூத்து நூறு சம்திங் கோடி கட்டிருக்கீங்களே எப்படி அப்படின்னு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுக்குறாரு. அது மக்கள் மத்தியில பெரிய ஆதரவு கிடைக்குது. இங்க நம்ம சன் டிவியில வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்தது பாத்தீங்கன்னா பயங்கர வைரலா போச்சு. ஒவ்வொரு கேள்வியும் வெட்டி வெட்டி போடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்க கர்நாடகாலையும் நடக்குது. அவர் வந்து லடாக்கு போயிட்டு அவர் ஒரு பாட்டு பண்ணுது, அங்க பாட்டு பண்ணுது, எல்லாமே கர்நாடகால பிரபலமாகுது. அப்போ மக்களுக்கு வந்து இயல்பாகவே அதை சொன்ன மாதிரி மோடிக்கு எதிரான அலை ஒண்ணு இருக்குது. அதையும் தாண்டி நீங்க வந்து நல்லா கவனிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வரைக்கும் modi அவர்கள் வந்து காங்கிரஸோட மேனிஃபெஸ்டோ பெருசாலாம் எதிர்க்கல.
சொல்லவே இல்லை. congress தேர்தல் அறிக்கைங்கிற ஒரு வார்த்தை வரல.
முஸ்லீம் லீக்னு அதுக்கப்புறம் தான் சொல்றாரு. அதற்கு முன்னாடி வந்து இது சாப்பிட்டாங்க, மட்டன் சாப்பிட்டாங்க அப்படின்னு தான் வந்து டிராமா பண்ணிருக்காரு. ஆனா முதல் கட்ட தேர்தலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா என்னென்னமோ சொல்றாரு. உங்க தாலியை பிரிச்சிருவாங்க அப்படின்றாரு, உங்க சொத்தை அபகரிச்சிருவாங்கன்றாரு, அர்பன் நக்சல்ங்கிறாரு. காங்கிரஸ்காரர்களும் நக்சல்களையும் ஒன்றிணைக்க முடியாது அப்படின்றது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஆனா நீங்க காங்கிரஸ்காரர்கள் வந்து அர்பன் நக்சல்னு சொல்லி தான் வந்து எதிர்ப்பு கிரியேட் பண்ணணும்னா அப்ப உங்களுக்கு அரசியல் நெருக்கடி எவ்வளவு ஆயிருக்கு அப்படின்றத பாக்குறோம்.
ரொம்ப பதட்டம் ஆயிட்டாருன்னு சொல்றாரு ராகுல். இன்னும் கொஞ்ச நாள்ல கண்ணீர் விட்டு அழுவாரு, அதையும் பார்க்க தான் போறீங்க.
கண்டிப்பாக நான் வந்து பொய்யெல்லாம் சொல்லலை. நீங்க ஒரு சார்ட் போடுங்க. அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடில இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எந்த வருஷம் அவர் வந்து பார்லிமெண்ட்லயோ இல்லை மேடையிலையோ அழுவாம இருக்காருன்னு எனக்கு சொல்லுங்க. ஏதாவது ஒரு வருஷம் அழுவாம இருந்தார் அப்படின்னு சொன்னா நான் வந்து உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தரேன்.
Election வந்துட்டு அழுதுறாரா?
Election வந்துட்டு ஏங்க ஜனவரி மாசம் அழுதுருக்காருங்க. ஜனவரி மாசம் என்னத்துக்கு தெரியுங்க அழுதாரு? செம சிரிப்பா இருக்கு. பிஎம் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு ஒரு வீடு தந்தார் இல்லையா? அந்த வீடு தந்தது இதுல வந்து அந்த என்ன அழுதாருன்னா அங்க பார்த்துட்டு பாருங்க வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம், நான் சின்ன வயசுல இருந்தும் போது இந்த மாதிரி ஒரு திட்டம் இல்லையே அப்படின்னு வந்து பயங்கரமா அழுகுறாரு. அதை வந்து வெட்டி போட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க இன்டர்நெட்ல. ஏன் அப்படின்னா அதற்கு முன்னாடியே இந்திரா காந்தி ஆவாஸ் யோஜனான்னு இருந்தது,
ஆவாஸ் யோஜனா இருந்தது. இங்க குடிசை மாற்று வாரியம்னு தமிழ்நாட்டுல எழுபதுகள்ல எழுபதுகள்ல இருந்தது.
குடிசை மாற்று வாரியம் எல்லா இடத்துலயும் இருந்தது. ஆச்சா, அந்த வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு மக்களுக்கு தெரியும். இந்த வீடு எப்படி இருக்குன்றதுக்கு நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ போட்டு அதை வேற வந்து பயங்கரமா கடிச்சு குதறிட்டு இருந்தாங்க சங்கிங்களாம். அதுல என்ன அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, நியூஸ் லாண்ட்ரி இதை ஒரு கவர் ஸ்டோரியாவே பண்ணிருக்கு.
லக்ஷ்மி தேவின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் ஒருத்தவங்க, அவங்க வந்து எழுத படிக்க தெரியாதவங்க. அவங்க ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சோடனே பக்கத்துல வந்து அவங்க வந்து ஒரு பிளாட்ஃபாரத்துல தங்கியிருக்கிறாங்க. இந்த தட்டியெல்லாம் போட்டு ஆஸ்பெஸ்டாஸ் போட்டு தங்கியிருக்கிறாங்க. டிவி இருக்கிறவரு என்ன லக்ஷ்மி பேப்பர்லாம் வந்துக்கிற அப்படின்னு எடுத்து காட்டுறாரு. அவங்க போய் பேப்பரை பார்க்குறாங்க. பேப்பர்ல பெரிய விளம்பரம், பிஎம் ஆவாஸ் யோஜனால வந்து வீடு வாங்கினதுக்கு பிரதமர் மோடிக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஆட் இருக்குது. அதை பார்த்துட்டு என்ன இது, என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்டா சொன்னோன்னா அவங்க வந்து யாரு, எனக்கெல்லாம் வீடு இல்லையா, இது இங்கே தானே தங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் என்ன தெரியுதுன்னா, அந்த அம்மா சொல்றாங்க, நான் கட்டட வேலைக்கு வேற ஒரு ஏரியாவுக்கு போயிருந்தேன், அங்க ஒரு போட்டோகிராஃபர் அம்மா அம்மா அப்படி ஓரமா நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த வீடோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா பேப்பர்ல வந்துருச்சு. அப்ப அவரோட பிஎம் ஆவாஸ் யோஜனாவோட யோகியதை என்னன்னா, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்,
அவர் நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கிறேன்னு சொல்றார். கிட்டத்தட்ட நாலு கோடி பேருக்கு வீடு கொடுத்தாச்சுன்னா சொல்றாங்க. அதுல இருந்து ஒரு வீட்டுக்காரங்களை கண்டுபிடிக்க முடியலையா?
அதுவே நீங்க பாத்துக்கோங்க, ஏற்கனவே இருக்கிறதுலே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த திட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது அவங்க ரெக்கார்ட்ஸ்ல இருந்தே பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, இந்த நல் ஜல் யோஜனா, எல்லா வீட்டுக்கும் தண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஹர் கர் ஜல், ஹர் கர் ஜல், எல்லா வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு. இதை பத்தி பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் அச்சீவ் பண்றோம்னு சொல்றீங்க, நீங்க வந்து நியாயமா நூறு சதவீதம் அச்சீவ் பண்ணிருக்கணும், அதுலயே ஐம்பத்தி ஏழு சதவீதம் அதுவே ஒரு தோல்வி. அதுலயும் எத்தனை இணைப்புகளை தண்ணி ஓடுதுன்னு சொல்லுங்க, நீங்க இணைப்பை கொடுத்துட்டீங்க, அதுல எத்தனை இணைப்புல தண்ணி ஓடுதுன்னு சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு டேட்டா கிடையாது.
தண்ணி டேங்க் கட்டணும், அப்பதான் தண்ணி வரும்.
ஆமா, தண்ணி வரும். பூந்தேல்கண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூபியில, இப்ப நம்ம வந்து யூபி பத்தி பேசும்போது முக்கியமா என்ன அப்படின்னா, மக்கள் ஏன் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்குலாம் ராஜஸ்தான்லயும் சரி உத்தரப்பிரதேசல இருக்கிற இந்த பகுதியிலும் சரி ஆஹ் பயங்கர வறட்சி பகுதிகள். உங்களுக்கு தெரியும் ராஜஸ்தான்ல எவ்வளோ தண்ணி வறட்சின்னு. இங்க நாமக்கல்ல இருந்து டெய்லி இது போகுது, இது போர் வாட்டர் போகுது, ஆயிரம் அடிக்கெல்லாம் தண்ணி போட்டு எடுக்கிற அளவுக்கு இருக்கு. நம்ம ஊர்லாம் வந்து நூறு அடி இரநூறு அடியில வந்துடும்.
இங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு அங்க போறாங்களா?
அந்த போர் போடுறதுக்கு நாமக்கல்ல தான் போகுது லாரி, ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் லாரி போகும், அந்த மாதிரி போகும். அங்க ராஜஸ்தான்ல வந்து நீங்க பர்மிஷன் வாங்கி தான் போர் போடணும், ஏன்னா நிலத்தடி தண்ணியெல்லாம் அவ்வளோ வறண்டு போச்சு. அப்ப இந்த நல்கல் இந்த நல்ஜல் யோஜனா தான் வந்து அவங்களுக்கு ஒரு விடிவு தரப்போகுது அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம்ல தான் அவங்க இந்த முறை ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு டார்கெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அச்சீவ் பண்ணிடுவோம், அப்ப நீங்க எங்களுக்கு வாக்கு போட்டீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு எல்லாம் வந்துரும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா வரல அப்படிங்கிறதா நிதர்சனம். ஃப்ரண்ட் லைன் பத்திரிகையாளர்கள் வந்து பூந்தேல்கண்டு போறாங்க. போயிட்டு எங்கெங்கெல்லாம் இப்ப நம்ம வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் சொல்றோம் இல்லையா, அதுக்கு இல்லாத நாற்பத்தி மூணு சதவீதம் கிடையாது, இந்த ஐம்பத்தி ஏழு சதவீதத்துல நாங்க அச்சீவ் பண்றோம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கிராமங்களுக்கே போய் பாக்குறாங்க, எந்த பைப்பிலும் தண்ணி வரல. இன்னும் சொல்ல போனா பதிமூணு மாநிலங்கள்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஃபெயிலியர், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கண்டுக்கவே இல்லை, அஞ்சு சதவீதத்துக்கு போட்டு இந்த மாநிலத்துல நாங்க டச் பண்ணிட்டோம் போட்டிருக்காங்க அப்படின்னு ஃப்ரண்ட் லைன்ல சொல்றாங்க. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்களோட நலத்திட்டம் அப்படின்றது இப்படிதான் ஃபெயிலியரா இருக்குது அப்படின்றத ஒரு பெரிய அதிருப்தி. ஏன்னா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் என்ன சொல்றீங்க அப்படின்னா, நாங்க பைப்பு போட்டோம், நீங்க எங்களுக்கு இப்போ வாக்கு போட்டீங்கன்னா தண்ணி வந்துருங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடக்கிற சட்டமன்ற தேர்தல்கள் என்ன சொல்றீங்க? வாக்கு போட்டுருங்க பாருங்க, அடுத்த ஒரு வருஷத்துல வந்துட போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டார்கெட்னு modi சொல்றாரு இல்லையா, பாருங்க வாக்குறுதி கொடுத்துருக்காரு, பைப் வந்துருச்சு தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க.
பைப்பு வந்துருச்சு இல்ல, தண்ணி வந்துடும்.
இன்ன வரைக்கும் தண்ணி வந்த பாட காணோம் அப்படிங்கிறத நான் இது ஒரு உதாரணமா சொல்றேன். அவங்களோட உஜ்வாலா திட்டமாகட்டும், ஸ்வச் பாரத் திட்டமாகட்டும், எல்லாமே இப்படிதான் தோல்வி அடைஞ்சிருக்கு. அது வெத்தாதான் பேசுறாங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரியுது. டாய்லெட் இருக்குங்க, டாய்லெட்ல தண்ணி கிடையாதுங்க. டாய்லெட்டுங்கிற ஒரு செவுரு மட்டும்தான் வச்சிருக்காங்க, வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை மக்கள் யூஸ் பண்றதில்ல அப்படிங்கிறாங்க. இன்னுமே ஓப்பன் டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்ற பொது வெளியில மக்கள் கழிப்பது மிகுதியாக தான் இருக்குது அப்படின்றத ரிப்போர்ட் சொல்லுது. அப்படி இருக்கும்போதுதான் modi அவர்களால இதை பத்தி எல்லாம் பேச முடியலையே. நீங்க ஆட்சிக்கு வந்து ஒவ்வொரு முறை குடியரசு தின உரையாகட்டும், சுதந்திர தின உரையாகட்டும், எல்லாத்துலயும் இவர் என்ன பேசுவார்? Make in India, digital India, clean India, Swachh Bharat எல்லாத்தையும் பேசுவார்ல. ஏன் இதெல்லாம் பேசுறது இல்லை?
கேரளாவில் INDIA கூட்டணி ரெண்டு பிரிவா இருக்குது. சிபிஎம் அவங்க வந்து நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி பேசுறாங்க, congress நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. bjp க்கு அங்க என்னதான் ரோல்?
bjp க்கு என்ன ரோல்னா, இப்ப தமிழ்நாட்டுல என்ன பண்ணாங்க? தமிழ்நாட்டுல வந்து வெக்கமே இல்லாம காமராஜர் ஆட்சி நடத்துன்றாங்க. காமராஜர் எந்த கட்சி? congress கட்சி. அதே போல வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்கள் இருந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
அந்த படத்தை வச்சு சாமி கும்பிட்டு தான் மீட்டிங் ஆரம்பிக்கிறாங்க.
சாமி கும்பிட்டு தான். அவங்கெல்லாம் எந்த கட்சி? நாற்பது வருஷம் நீங்க இங்க கட்சி நடத்துறீங்க பாஜக. நீங்க தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் உங்களால கொண்டு வர முடியல. நீங்க வந்து தலைவர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும்ன்ற. இப்ப பெரியார் என்ன எலெக்ஷன்ல நின்னாரு மக்கள் உரிமைக்கு? அப்ப உங்கள யாருமே போராடல. இலகணேசன், ஹெச் ராஜா, பொன்னாரு, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் வரிசையா இத்தனை தலைமுறையா இருந்திருக்கிறீங்க. ஆனா யாருமே ஒண்ணுமே செய்யல அப்படிங்கிறதுனாலதான் நீங்க ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் வச்சு கும்பிட்டுட்டு போய் பேசுறீங்க அப்படின்னு. அதே தான் அங்க கேரளாலையும். கேரளால இதெல்லாம் எதுவுமே செல்லுபடி ஆகலன்னா சுரேஷ் கோபி மாதிரி ஒரு நடிகரை போட்டு அவரு போயிட்டு வந்து சர்ச்சில் சாமி கும்பிடுறது என்ன? பார்ப்பனர்கள் இருக்கும்போது இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துல சர்ச்சில் சாமி கும்பிடுறாரு, இன்னொரு இடத்துல மசூதிக்கு போயிட்டு நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவன் இல்லை அப்படின்னு பேசுறாரு. ஆனா அதே கணம் பார்ப்பனர்கள் இடத்துல போய் அவர் பார்ப்பனர் இல்லாதார், அவர் சொல்றாரு நான் வந்து பார்ப்பனர்களை பெருசும் மதிக்கிறேன், அவங்கள அவங்களுக்கு பிறப்புன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதையை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் பேசுறாரு. இந்த மாதிரி வித்தை காட்டுறவங்கள தான் இப்ப அண்ணாமலை இங்க ஒரு வித்தை காட்டுறவர் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி சுரேஷ் கோபி அப்படின்ற ஒரு வித்தை காட்டுறவர் தான் இருக்காங்க. இன்னும் அனாலிசிஸ் சொல்றாங்க, அங்க நிறைய சீரியல் ஆர்டிஸ்ட், நடிகர்கள், துணை நடிகர்கள், இது இவங்க எல்லாத்தையும் அவங்க சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு. அப்ப அங்கேயும் வந்து சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, குரலி வித்தை தான். கேரளா ஃபுல்லா குரலி வித்தை தான். அதான் வந்து பினராயி விஜயன்ட்ட வந்து சொல்றாங்க பத்து சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு அமித்ஷா அப்படின்னோடனே அவர் வந்து ரஜினிகாந்த் மாதிரி பயங்கரமா சிரிச்சுட்டு அவர் சொல்றாரு, ஆஹ் பத்து அப்படின்றதெல்லாம் அந்த பூஜ்ஜியம் வரும், ஒண்ணும் வராது அப்படிங்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு தான் அவங்க கேரளால இருக்கிறாங்க. கேரளால வந்து ஒன் டூ த்ரீன்னு ஒரு படம் இருக்கும்.
அதுல வந்து பிரபுதேவா, ராஜசுந்தரம், அவர் தம்பியெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அப்ப பிரபுதேவா ராஜசுந்தரமும் ஏதோ சண்டை போட்டுக்கிற மாதிரி பேசிப்பாங்க. இவர் வந்து என்னன்னு பாப்பாரு. அந்த மாதிரி அங்க காங்கிரஸும் சிபிஎம் அவ்வளவு உக்கிரமா சண்டை போட்டுக்குச்சு. bjp நடுவில் நான் இங்க எங்கடா வருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில தான் இருந்தது.
குறுக்க முறுக்க ரோட் ஷோ நடத்திட்டு இருக்கிற அப்படி
ஆமா, அந்த ரோட் ஷோக்கு தான் எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாக்குறோம். இங்க கிடையாதுங்க, வட இந்தியாலே இவர் நடத்துற ரோட் ஷோக்கு இப்ப கூட்டம் பயங்கரமா குறைவா இருக்குது. ஆனா அதே INDIA கூட்டணி நடத்துற ரோட் ஷோ எல்லாம் கிடையாது, அவங்க நேரா மீட்டிங் தான் போடுறாங்க. அதுல வண்டியே போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அதனாலதான் அவர் வந்து ஆஹ் ரொம்ப பயத்துல இன்னும் இன்னும் பிரிவினைவாதமா பேசுறாரு. அதுக்கு நம்ம போன இதுலயே பேசுன மாதிரி priyanka gandhi எல்லாம் இதுக்கு முன்னாடி பயப்படவே மாட்டாங்க. காங்கிரஸ்ல பெரிய தலைவர்கள் சில தலைவர்கள் இருப்பாங்க, அவங்கள டார்கெட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சிதம்பரத்தெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்க, அவர் மேல இடி ரெய்ட்லாம் விடுறாங்க. இன்னைக்கு அவங்க பிரியங்கா காந்தியை பார்த்து கூட பயப்படுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அவங்க
கர்நாடகாவில் போய் அவங்க பேசுனது பெரிய வைரல் ஆயிடுச்சு.
எல்லா இடத்துலயும் அந்த மேல பேசுனதும் மங்கள் சுத்ரா பேசுனதும் வைரலா இருக்கு, அதுக்கு பதிலடி கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆர்டிகல் வேற போட்டிருந்தாங்க, சில நேரட்டிவ்ஸ் எந்தெந்த நேரட்டிவ்லாம் வந்து எவ்வளவு நேரத்துல உடஞ்சிருக்கு, எத்தனை மணி நேரத்துல உடஞ்சிருக்கு அப்படின்னு. மங்கள் சுத்ரா ஒரு நாள்ல உடஞ்சிருச்சு. அதற்கு முன்னாடி அவங்க முஸ்லீம் லீக் அப்படின்னு சொன்னது வந்து dhruv rathee இத்தனை மணி நேரத்துல உடச்சிட்டாரு, சாம் பிட்ரோடா அப்படின்னு சொன்னது இத்தனை மணி நேரத்துல உடச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஆர்டிகல் எழுதிருக்காங்க. இந்த முறை bjp போடுற ஃபர்ஸ்ட் இத்தனைக்கும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்கு அப்புறம் அவங்க எடுத்த நேரட்டிவ்ஸ் எல்லாமே சில மணி நேரத்துக்குள்ளேயே உடஞ்சி போச்சு, சில நாட்கள் சில மணி நேரத்துக்குள்ளே உடைக்கப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். நிறைய பேர் இப்ப dhruv rathee மாதிரி தன்னிச்சையாகவே வந்து காங்கிரஸோ இல்ல திமுகவோ பதிலடி கொடுக்க தேவையில்லை, நீங்களோ நானோ இந்த மாதிரி வந்து இந்தியா முழுக்க இருக்கிறவங்க மறுப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த பீப்புள்ஸ் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்க, மக்களே வந்து பத்திரிகையாளர்களா வருது அப்படின்ற மாதிரி bjp எதிர்க்கிற அளவுக்கு இங்க ஒரு எதிர்ப்பலை உருவ.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே bjp கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. ஆனால் யூடியூப்ல இருந்து நிறைய புதியவர்கள் இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க வியூஸ்லேயே பாருங்க, நீங்க வந்து மக்கள் வந்து இன்னைக்கு பிரைம் டைம் டிபேட்டை பாக்குறத விட யூடியூப்ல இருந்து அரசியலை கத்துக்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
சோசியல் மீடியா சோசியல் மீடியாவில்
அதுல பெருவாரியா இப்ப பாத்தீங்கன்னா பல சேனல், பல நூறு சேனல்கள் இந்தியா முழுக்க bjp க்கு அகேன்ஸ்டா பேசுறது வந்திருக்கு. அதுல பல சேனல்களை பயத்தின் காரணமாக இவங்க வந்து தடையும் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒரு தலித் பிரச்சனைகளை பேசுற ஒரு சேனலை வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முடக்குனாங்க. அப்புறம் அது கோர்ட் கேஸ் போச்சு. நீங்க வந்து எவ்வளவு பதட்டம் அடைஞ்சிருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கும் செகண்ட் ஃபேஸுக்கும் தூர்தர்ஷன் லோகோ வந்து காவி பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க, அதுவும் ஒரு பெரிய எதிர்ப்புக்குள்ளாச்சு. ஸோ இந்த அளவுக்கு டெஸ்பரேட்டா தான் இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அதனாலதான் வந்து அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இரண்டாம் கட்ட தேர்தல் இந்த முறையும் congress முன்னணியில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. நிறைய தகவல்களை விவரங்களை சொல்லியிருக்கிறீங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு கட்டங்கள்லேயே என்ன நடக்குதுங்கிறத விவாதிக்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.